சூழ்நிலை சூழ்நிலையை ஒருபோதும் குறை கூறாதீர்கள். நாம் எப்படி இங்கு வந்தோம்? நாம் எப்படி இங்கு பிறந்தோம்? நமது பெற்றோரை யார் முடிவெடுத்தது? நாம் எப்படி இறப்போம்? எங்கு இறப்போம்? நமது உடலில் என்னென்ன குறைகள் இருக்க வேண்டும்? சிலர் தாயை இழந்து, சிலர் தந்தையை இழந்து, இன்னும் சிலர் இருவரையும் இழந்து, சிலருக்கு பிள்ளைகளை இழந்து. இவை அனைத்தும் அல்லாஹ்வால் முடிவெடுக்கப்பட்டது. அதன் அறிவு நமக்கு கிடையாது. ஆனால் ஒரு விஷயத்தை என்றும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இன்பம் இல்லாமல் ஒரு துன்பத்தை அல்லாஹ் தருவதில்லை. சுகமளிக்காமல் ஒரு நோயை அல்லாஹ் ஒருவருக்கு தருவதில்லை. உங்களுக்கு இன்னும் சிறந்ததை தருவதற்காகவே தவிர உங்களிடம் இருந்து ஒன்று பறிக்கப்படுவதில்லை. இவை யாவும் உடனுக்குடன் நடப்பதில்லை. அல்லாஹ் எப்போது உங்களுக்கு அது சிறந்தது என விரும்புகிறானோ அப்போது உங்களுக்கு வழங்குவான். அல்லாஹ் குரானில் கூறுகிறான், பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் என்னிடம் உதவி தேடுங்கள் என்று. பொறுமையாக இருங்கள், அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் இருக்கின்றான். மனிதர்கள் அனைவருமே பாவம் செய்யக்கூடியவர்களே. அவர்களில் சிறந்தவர்கள் தௌபா செய்து அல்லாஹ்விடத்தில் மீளுபவர்களே. உங்களுக்கு ஏற்படும் சோதனைகளை கொண்டு அல்லாஹ்வின் மீது ஒருபோதும் அதிருப்தி கொள்ளாதீர்கள். உங்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கும் கடைசி சொட்டு தண்ணீரை அருந்தாமல் உங்கள் ரூஹ் உங்களை விட்டு பிரியாது. அல்லாஹ்வின் விதியை நம்புங்கள்.